அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அப்பாடா அண்ணே ஃபுல்லையும் அடித்து முடிச்சிட்டாரு டேய் சிக்கன் எங்கடா அண்ணே நீங்கள் தானே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க என்னது நான் சாப்பிட்டேண்ணா எப்பா யார்கிட்டடா போய் சொல்கிற கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்களே தின்னுட்டிங்களா தேவையில்லாம இவருக்கு பார்த்து வச்சு இப்போ நாம் அடி வாங்க வந்திதான் இருக்கு என்னடா நான் கேட்டு சிக்கன் கொடுக்காம கொடுக்காமல் இருக்கேன் பிரியாணியை சாப்பிடு ஆஹா என்னடா பிரியாணியை பிரித்தா லெக் பீஸ் அப்படியே எட்டி பார்க்குது அண்ணே நீங்கள் சாப்பிடுங்க நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் படா போ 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 என்னது சாப்பாட்டில் கை வைக்கிற நேரத்தில் போய் லைட் ஆஃப் பண்ணிட்டான் போல இருக்கு என்னனே இருக்கே சாப்பிட போறீங்களா ஏண்டா லைட் ஆஃப் பண்ண என்னது நான் லைட் ஆஃப் பண்ணணா அண்ணனுக்கு பயங்கரமாக ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஏண்டா நான் சாப்பிடக்கூடாதுன்னு லைட்டை ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா லைட்டை போடுறா என்னையே அடிக்கிறீங்களா இருங்க இன்னைக்கு உங்களை வச்சு செய்யறேன் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி போட சொல்லுங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண லைட் எரிஞ்சிடுமா இந்த நம்பர் என்ன லைட்டோட சுவிட்சா அண்ணே ஆஃப் பண்ணது அவங்க தான் அவங்ககிட்ட சொன்னாதான் போடுவாங்க ஓஹோ சரி நம்பரை போட்டு கொடு ஹலோ ஆமாம் அடிக்கிற வரைக்கும் லைட் இருந்தது சாப்பிட்ற நேரத்தில் ஏன் ஏன் ஆஃப் பண்ண ஆ நீ ஆஃப் பண்ணலையா அடிங்க அது ஆ யவ் நீ தானே ஆஃப் பண்ண லைட்டை பொடியா நான் இப்போ சாப்பிட்ணும் என்னாது இப்போதைக்கு போட முடியாதா இப்போ நீ போடலன்னு வச்சுக்க உன்னை வண்ட வண்டையா தூருவாருவேன் என்கிட்டயே லைட்ட போட முடியாதுன்னு முடியாதுடா அண்ணா யாரு ஒரு ஃபுல்ல ஒத்தைக்கு அடிச்சுட்டு உக்காந்துருக்க லைட் என்னது கதவு தட்டுற சத்தம் கேக்குது டேய் போய் யாருன்னு பாருறா ஆமா யார் நீங்க எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி லைட்டை போட்டு விடு லைட்டை போட்டு விடுன்னு என்னை வண்டை மண்டையாக தூர்வாரி இருப்ப ஆஹா ஃபோனில் பேசினது நீ இந்த ஏரியாவிலேயே நீ மட்டும்தான் அதிசயமாக சாப்பிட்றியா ஆமாம் ஃபுல் அடிச்சிட்டு சாப்பிட்றியா அது அதிசயம் இல்லையா அம்மா என்ன அடி என்ன அடி ஒரு லைட்டு போட சொன்னதுக்கு நம்மளை கும்மி எடுத்துட்டானே ஐயா அப்பா ஏயா நானாவது வாயில தூர்வாரின நீ வந்ததுலேருந்து யாருன்னு சொல்லாமலேயே கையால் தூர்வாரிகிட்ருக்கிறியா நீ யார் யா ஏண்டா குடிபோதையில் ஈபிக்கே ஃபோன் பண்ணி லைட்டு போடுங்கன்னு சொல்லி லந்தா பண்ணுற என்னாது ஈபியா ஆஹா ஈபியிலேருந்து வந்து இருட்டு அறையில் முரட்டு குத்துன்ற மாதிரி நம்மளை ஒரு வழி பண்ணி ஐயா ஏண்டா நீங்கள் என்ன நம்பர்ரா கொடுத்தீங்க பவர் கட் ஆகிடுச்சு நீங்கள் லைட்டை போட சொன்னீங்களா அதுதான் ஈபி நம்பர் கொடுத்தோம் ஆஹா அடித்ததுக்கு பயவுள்ள பழி வாங்கிடுச்சு ஐயா லைட்டை போட சொல்லி லந்தா பண்ணுற இன்னைக்கு முழுசும் நீ மட்டும் இருக்கலையே தான்டா இருக்க போற ஆஹா சொன்ன மாதிரியே இருட்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டானே ஐயா அவன் தேடி வந்து என்னை அடித்ததுக்காக கூட நான் வருத்தப்படலடா ஒரு ஃபுல் அடித்தேன் அதை மொத்தமாக இறக்கி விட்டுட்டு போயிட்டான்டா ஆஹா ஃபுல்லடிச்சும் போதை இல்லை கல்லடிச்சும் போதை இல்லைன்னு சொன்னது இருக்குது இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்